सबको நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆப் கைசே ஹ, my டீக் ஹூம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம LESSON 145 பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மைம் மேம் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த வேர்டை வச்சு சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மைம், மைம் அப்படின்னா நான், ஹூங் அப்படின்னா இருக்கிறேன்னு அர்த்தம். ஸோ இது மேக்ஸிமம் இது ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம் மைம். அது பார்த்திங்கன்னா இப்போ நார்த் சைட் பீப்புள் வந்து இதை மே மேன்னு சொல்லுவாங்க. மே ஜாத்தா ஹூம், மை ஆத்தா ஹூம் அந்த மாதிரி. பட் சவுத் சைட் பீப்புள் வந்து மைம் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. மைம் லடுக்கா ஹூம், I am a பாய். இப்போ நான் சிறுவன் அப்படின்னு சொல்லும்போது மைம் லடுக்கா ஹூம், நான் சிறுவனாக இருக்கிறேன். அதோடைய ஆக்சுவல் மீனிங் அதுதான். பட் இருக்கிறேங்கிறதுக்கு நம்ம ஷார்ட்டாக வந்து நான் சிறுவன் அப்படின்னு முடிச்சுக்கிறோம் தமிழில். மைம் லடுக்கி ஹூ, நான் சிறுமி, நான் சிறுமி. மைம் லடுக்கி ஹூ. இப்போ நான் சிறுமி, நானுக்கு நீங்கள் மைம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த எண்டிங்கில் ஹூங் யூஸ் பண்ணணும் ஹிந்தியில். அதான் பேசிக் ரூல்ஸு. இப்போ இங்கிலீஷில் எப்படி ஐ ஆம் அப்படின்னு சொல்கிறீங்களோ, I am a man, I am a boy அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தியில் மை லடுக்கா ஹூ, நான் சிறுவன். மைம் லடுக்கி ஹூ, நான் சிறுமி. மைம் ஆத்மி ஹூ, நான் மனிதன். மைம் ஆத்மி ஹூ அப்படின்னா நான் மனிதன். மைம் வித்யார்த்தி ஹூ, நான் மாணவன். மைம் வித்யார்த்தி ஹூ, வித்யார்த்தி அப்படின்னா ஸ்டூடெண்ட்டு, மாணவன். மைம் வித்யார்த்தி ஹூ, நான் மாணவன். ஸோ இங்கே வந்து ஹூங்க்கு நாம் மீனிங் வந்து தமிழில் சொல்கிறது கிடையாது. So I am a student, I am a man அந்த மாதிரி இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி நான் மனிதன், நான் மாணவன் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த ஹூங் அப்படிங்கிற வேர்டு வந்து ஐ ஆம் ஆமுக்கு வந்து அண்டர்ஸ்டுட் இது. ஸோ அதனால் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது தமிழில். ஸோ மைம் வித்யார்த்தி ஹூ அப்படின்னா நான் மாணவன், மைம் ஆத்மி ஹூனா நான் மனிதன். ஓகே, இப்போ நாம் மேம் யூசேஜை பார்க்கலாம். மேம் அப்படின்னா இல், கையில் பேனா இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஹாத் மேம் கலம் ஹ. ஹாத்னா ஹேண்டு, கையில், இல் அந்த சொல்கிறோம் இல்லைங்களா, கையில் பேனா இருக்கிறது சொல்லும்போது அந்த மேம் நம்ம யூஸ் பண்ணணும். மைம் அப்படின்னா ரெண்டு ஸ்ட்ரோக் வந்து மேலே டாட் வரும். மேம் அப்படின்னா மேலே ஒரே ஒரு கொம்பு போட்டு ஒரு டாட் வரும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஹிந்தியில் அந்த கொடுத்துருக்க அந்த லெட்டர்ஸ் டிஃப்ரென்சேஷனும். இப்போ கையில் பேனா இருக்கிறது சொல்லும்போது ஹாத் மேம் கலம் ஹ அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இது ஏதாவது திங்ஸு, இப்போ நான் வீட்டில் இருக்கிறேன், கையில் இருக்கிறது, அந்த இல் தமிழில் சொல்கிறீங்க இல்லையா, ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் மேம். நான் வீட்டில் இருக்கிறேன், my கர் மேம் ஹூங்.
மைம் கர் மேம் ஹூங். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹூங்குக்கு மீனிங் வரும். நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் மைம், கர்னா வீடு, வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது மேம் யூஸ் பண்ணுறீங்க, ஹூங்னு இருக்கிறேன். ஸோ இந்த சென்டென்ஸில் மைமும் வந்திருக்கு, மேமும் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நீங்கள் கிளியர் ஆகிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது நான் மும்பையில் வசிக்கிறேன். மைம் மும்பை மே ரக்தா ஹூம். மைம் நான், மும்பை மேம்னா மும்பையில், ரக்தா ஹூம் அப்படின்னா வசிக்கின்றேன். இப்போ நான் சொல்லும்போது மைம் மும்பையில், மும்பை மேம் ரக்தா ஹூம். கிளாஸில் தண்ணீர் இருக்கிறது. இப்போ கிளாஸ் வாட்டர் பாட்டில் இல்லை ஏதாவது டம்ளர் கிளாஸில் வந்து தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஸோ கிளாஸ் மேம் பானி ஹ, கிளாஸ் மேம் பானி ஹ. இப்போ கையில் மொபைல் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஹாத் மேம் மொபைல் ஹ, ஹாத் மேம் மொபைல் ஹ. ஸோ கிளாஸில் தண்ணீர் இருக்கிறது, கிளாஸ் மேம் பானி ஹ. கையில் மொபைல் இருக்கிறது, ஹாத் மேம் மொபைல் ஹ. இப்போ கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஹாத் மே குச் நகி ஹ. குச் நகினா ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ கிளாஸில் தண்ணி இல்லைன்னு சொல்லும்போது கிளாஸ் மேம் பானி நகி ஹ அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ நம்ம தேர்ட் பர்சனாக அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஹை யூஸ் பண்ணுவீங்க, மைம் சொல்லும்போது ஹூங் சொல்லணும். இப்போ கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னா ஹாத் மேம் குச் நகி ஹ. கையில் ஹாத் மேம் குச் நகி ஹ, ஒன்றும் இல்லை. ஹாத் மேம் குச் நகி ஹ அப்படின்னா கையில் ஒன்றும் இல்லை. குளத்தில் மீன் இல்லை. ஸோ குளத்தில் மீனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தாலாப் மேம் மச்சிலி நகி ஹ. தாலாப் அப்படின்னா குளம், மேம்னா குளத்தில் சொல்லும்போது மேம், தாலாப் மேம் மச்சிலி நகி ஹ, குளத்தில் மீன் இல்லை. கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னா ஹாத் மே குச் நகி ஹ, குளத்தில் மீன் இல்லை, தாலாப் மே மச்சிலி நகி ஹ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் மேம் மைம் அதோடைய டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஒரு 2 or 3 times பாருங்கள், நல்லா பார்த்தாலே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மைம் அப்படின்னு சொல்லும்போது சப்ஜெக்ட் ஐக்கு யூஸ் பண்ணுறது, ஐ யூஸ் பண்ணும்போது எண்டில் ஹூங் அப்படின்னு வரும். மேம் அப்படின்னா இல்லுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தன்யவாத். Thank you. நன்றி.